இருபது இருபதாம் ஆண்டுகளில் நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நலச்சட்டங்களை எளிதாக மாற்றுவதாக பொய் சொல்லி நான்கு தொகுப்பாக மோடி அரசு திருத்தி இருக்கிறது. அந்த திருத்த சட்டத்தை அமலாக்க விடமாட்டோம் என ஒன்றுபட்ட போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் அந்த திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே மோடி அரசு கொண்டு வந்ததால் நூத்தி நாற்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து வெளியிலே அனுப்பிவிட்டு இரவோடு இரவாக கொண்டு வந்த திருட்டுச் சட்டம், தொழிலாளர் திருத்த சட்டம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அமெரிக்க நாட்டின் சிக்காகோ வீதியில் எட்டு மணி நேர வேலைக்காக ரத்த ஆறுகள் ஓடியது, மனித உயிர்கள் பலியானது, துப்பாக்கி குண்டுக்கு இரையான அந்த தோழர்களின் நினைவாக அவர்கள் தியாக வேள்வியில் சத்தியம் செய்து சொல்கிறோம், ஒருபோதும் மோடி அரசினுடைய பித்தலாட்டத்தை ஏற்க மாட்டோம். குறிப்பாக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு மட்டும் இருபத்தைந்து லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அல்லல் படும் விவசாயிகளுக்கு விவசாய விளைபொருளுக்கு விலை கிடைக்கவில்லை, தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு ஒரு எண்பதாயிரம் கோடி வருகிற கடன் தொகையை தள்ளுபடி செய்ய மனசில்லை. கல்வி கடன், படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, வங்கியிலே கடன் பெற்றிருக்கிறார்கள். வங்கி வசூல் செய்வதற்கு நோட்டீஸ் விடுகிறது, நெருக்கடி கொடுக்கிறது. இளம் வயதில் வேலையற்ற இளைஞர்கள் தாங்க முடியாத வேதனையை சந்தித்து வருகிறார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடி அரசே, விவசாயி கொடுத்த வாக்குறுதிப்படி குறைந்தபட்ச விலை, ஆதார விலையை கொடு. இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திருத்திய மோசமான சட்டத்தை வாபஸ் வாங்கு. இளைஞர்களுக்கு கல்வி கடனை தள்ளுபடி செய். பொதுத்துறை நிறுவனங்களை மூடாதே. என்டிசி ஆலைகள் மூடி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. தொழிலாளர்கள் நடுத்தருவில் நிற்கிறார்கள். கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாத மோடி அரசு அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. எனவே பொதுத்துறையை விற்பதை அனுமதிக்க மாட்டோம். கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஏலம் விடுவதை அனுமதிக்க மாட்டோம். தொழிலாளர் திருத்த சட்டம் வாபஸ் பெற்றதை வாபஸ் வாங்க வேண்டும். திருத்த சட்டத்தை பழைய நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்கள் அமலாக்க வேண்டும். விவசாயிகளுக்கு பி எம்எஸ்பி என்கிற குறைந்தபட்ச ஆதார விலையை வழங்க வேண்டும். இளைஞர்களுக்கு கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாள் கருப்பு.